முத்துவேல் சக்திவேல் குடும்பத்தோட விருந்து சாப்பாடுக்காக பாண்டியன் வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதும் முத்துவேல், சக்திவேல் குடும்பம், பாண்டியன் குடும்பம் எல்லாரும் ஒண்ணு போல உட்காந்து சாப்பிடுறாங்க. இதெல்லாம் பார்த்ததும் அப்பதான் சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல நாள் எப்ப வரும்னு நான் எதிர்பார்த்தேன். அது இப்ப வந்திருக்கு. இத பார்த்ததும் இப்பவே என் கண்ண மூடிடலாம்னு தோணுது. என் மனசுல அவ்வளோ சந்தோஷம் அப்படின்ட்டு அப்பதான் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆத்தாவுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்கோம் நாங்க. அத விட்டுட்டு யாரும் சொந்தம் கொண்டாடி வர வேலைலாம் வச்சுக்கிடாதீங்க. இதோட முடிஞ்சிருச்சு. நாங்க செஞ்ச உதவிக்கு நீங்க விருந்து குடுத்துட்டீங்க. எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலும் சக்திவேலும் சொல்றாங்க. அந்த இடத்துல அ கோமதி வந்துருச்சு ரொம்ப ந- நன்றி, நீ என்ன மதிச்சு என் வீட்டுக்கு வந்து சாப்பிட வந்திருக்கல, அதுக்கு ரொம்ப நன்றின்னு கோமதி சொல்றாங்க. இந்த நேரத்துல ராஜியும் கதிரும் அ அவங்க அப்பா அம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அ உடனே முத்துவேல் யோசித்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க ரெண்டு பேத்தையும் தூக்கி விட்டு ஆசீர்வாதம்லாம் பண்றாங்க. இங்க இதெல்லாம் பார்த்துட்டு பாண்டியன் கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாண்டியனும் நீங்க எங்களுக்கு எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க. அதுக்காக தான் நாங்க உங்களுக்கு இந்த விருந்து வைக்கணும்னு நினைச்சோம். நீங்க எங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாரி இங்க வந்து சாப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு பாண்டியனும் சொல்றாங்க. குமார் அரசிகிட்ட பேசுறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். அரசிகிட்ட பேசவும் செய்றான். ஆனா வந்து யாருமே அந்த வீட்ல உள்ளவங்க சத்தம் போடல, எதுவும் பண்ணல. என்ன குமாருக்கு சந்தோஷம். அரசிகிட்ட பேசவே இதுக்கு முன்னாடி விட மாட்டாங்க. ஆனா இப்ப நம்ம பேசினாலும் யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்களே. ஆ இனிமேல் அரசிய நம்ம கல்யாணம் பண்றது ஈஸி தான் அப்படின்னு குமாருக்கு ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கு. ஆனா அவங்க அப்பா பார்த்துட்டு என்னடா என்ன அவங்கள மறுபடியும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறியா? அதெல்லாம் நான் இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்றாங்க. இத கேட்டுட்டு இவர் இருக்கிற வரைக்கும் நம்மள அரசிய கல்யாணம் பண்ணவே விட மாட்டார் போல அப்படின்ட்டு குமார் வந்து ரொம்ப மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் சரி நாங்க கிளம்புறோம் அப்படின்ட்டு வீட்டை விட்டு கிளம்பி வராங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.